Welcome to Nila's Kitchen. நான் இப்போ இன்ஸ்டன்ட் பொங்கல் ப்ரீமிக்ஸ் பண்ண போகிறேன். இப்போ சீரக சம்பா அரிசி எடுத்து வச்சுருக்கேன், பொன்னி பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சீரக சம்பா அரிசியிலேயே பொங்கல் பண்ணால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் இதுலேயே பாதி அதில் பாதி போடுறேன். மூணு டம்ளர் பச்சரிசிக்கு ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு போட்டால் சரியாக இருக்கும். இப்போ இது வந்து பச்சரிசி போடுறேன், ரெண்டு போட்டிருக்கேன். இப்போ மூணு மூணு டம்ளர் போட்டாச்சு. இப்போ இது வந்து சீரக சம்பா அரிசி. சீரக சம்பா அரிசியில் மூணு டம்ளர் போடுறேன். ரொம்ப வாசமாக ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பரவாயில்ல, இதில் பாதி அதில் பாதி போடுறேன். நான் இதில் ரெண்டு போட்டிருக்கேன், மொத்தம் அஞ்சு டம்ளர். இப்போ ஆறு டம்ளர் ஆச்சு. ஸோ ஆறு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். இப்போ ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுக்கிறேன். ஒன்று போட்டாச்சு. கழுவி காய வச்சுட்டு நல்லா தண்ணி போக நல்லா ஃபேன்லேயோ இல்லை வெயில்லையோ காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வறுக்கணுங்க. நான் காமிக்கிறேன். இப்போ ரெண்டு போட்டாச்சு. ஒரு டம்ளர் பாசிப்பருப்புக்கு மூணு டம்ளர் அரிசி. நான் இதில் ஆறு டம்ளர் போட்டிருக்கேன். ரெண்டு டம்ளர் பாசிப்பருப்பு போட்டாச்சு. ஸோ டேஸ்டியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ராவாக இந்த அரை டம்ளர் பருப்பு நான் போடுறேன். நான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம பொங்கல் பண்ணுறோம், இது ப்ரீமிக்ஸ் என்றைக்கோ ஒரு நாள் நம்ம பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும் இல்லைங்களா? அதனால் வந்து எக்ஸ்ட்ராவாக நான் பாசிப்பருப்பு போட்டிருக்கேன், அவ்வளோதான். ஆறு டம்ளர் பச்சரிசி, புழுங்கரிசியும் சீரக சம்பா அரிசியும் கலந்து போட்டிருக்கேன். இதில் ரெண்டரை டம்ளர் பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். இதை கழுவி காய வச்சுட்டு வறுக்கிறத காமிக்கிறேன். அலசி காய வச்சாச்சு. இங்கே பச்சரிசி இந்த பக்கம் அலசி காய வச்சாச்சு. காஞ்சோன்னே இது ரெண்டையும் எப்படி வறுக்கணும்னு நல்லா அலசிட்டு வெயிலில் காய வச்சுருக்கேன். ரொம்ப நேரம் காய வேணாம், அந்த ஈரம் காஞ்சு அப்படியே நல்லா உதிரி உதிரியாக காஞ்சோன்னே எடுத்துகிட்டு வந்துடுறேன். இங்கே வெயிட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு வறுத்து காமிக்கிறேன். அவ்வளோதாங்க. அரிசி காய வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாசிப்பருப்பும் காஞ்சிருச்சு. நல்லா இங்கே பாருங்கள் காஞ்சிருச்சு. அரிசியும் பாருங்கள் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதை வறுத்துக்கலாம். வறுத்துட்டு முந்திரி பருப்பு வச்சுருக்கேன், நமக்கு வேணுங்கிறது போட்டுக்கலாம். ஐம்பது கிராம் மிளகு, ஐம்பது கிராம் சீரகம். முழுசாக போடுறனால ஃபுல்லாக போடுறேன், உடச்சி போட்டால் காரமாக இருக்கும். பெருங்காயம் கருவாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
அரிசி பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு. ஸோ வறுத்த பிறகு லேசாக ஒரு மாதிரி ஒரு வெள்ளையாக பூத்த மாதிரி வரும். அப்போ எடுத்துடணும். பாருங்கள், அரிசி நல்லா சூடு ஏறிடுச்சு. கையில் கூட தொட முடியல. கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது பாருங்க. பொரி அரிசி மாதிரி பொரிஞ்சிடக்கூடாது. அரிசி பாருங்கள், ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இதுதான் பதம். இதை எடுத்து கொட்டிடுறேன். அடுத்ததை வறுத்துக்கிறேன். ரெடி ஆயிடுச்சு அரிசி. பொரிய அரிசி மாதிரி பொரிய பொரிய விடாமல் பார்த்து எடுத்துடணும், அவ்வளோதான். பாசிப்பருப்பு வறுத்துக்கிறேன். ரெண்டு தடவையாக வறுத்துக்கிறேன். இது வந்து செவக்க செவக்காமல் பார்த்து லேசாக லேசு சிகப்பில், ரொம்ப சிகப்பாகாமல் பார்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், பொரிய விடாமல். அதே சமயம் நீங்கள் பச்சையாக பாசிப்பருப்பு சாப்பிட்டீங்கன்னா வதக்கு வதக்குன்னு இருக்கும். இப்போ சாப்பிட்டீங்கன்னா மொறு மொறுன்னு இருக்கும். தீய விடாமல் ரொம்ப பொரிக்காமல் அந்த மொறு மொறுப்பு வாயில் போட்டு சாப்பிடும்போது மொறு மொறுன்னு வரும். ஸோ சிம்மில் வச்சு வறுக்கணும். ஃபஸ்ட்டு ஹையில் வச்சுக்கோங்க, அப்புறமா சிம்மில் வச்சு நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து போட்டுக்கிறேன். அடுத்தது ரோஸ்ட் ஆயிடுச்சு, இதையும் போட்டுறேன். ஐம்பது கிராமில் கொஞ்சம் எடுத்து வச்சிட்டேன். இது இருபத்தஞ்சி கிராம் இருக்கும். மிளகு போடுறேன். எங்களுக்கு மிளகு கூட பிடிக்கும், அதனால் நான் போட்டுக்கிறேன். நல்லா பொரியுது பாருங்கள். எடுத்து வச்சிட்றேன். சீரகம் போட்டுக்கிறேன். சீரகம் வந்து ஆறு டேபிள் ஸ்பூன், இருபத்தஞ்சி கிராம் இருக்குது. நம்ம ஆறு டம்ளர் அரிசி போட்டிருக்கோம், அதனால் ஆறு டேபிள் ஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். பொரியட்டும். சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ எடுத்துடலாம். வெங்காயம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். பொரிஞ்சோடனே அதில் போட்டுக்கிறேன்.
பெருங்காயத்தை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இது நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். காஞ்ச கருவேப்பிலை வந்து கருப்பாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா அந்த கருவேப்பிலை க்ரீன் கலர் மாறாமல் இருக்கும். அதனால் எப்பயுமே பொங்கலுக்கு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வறுத்துக்கோங்க. வறுத்தாச்சு. கருவேப்பிலை போட்டுக்கிறேன். முந்திரி பருப்பு வறுத்துக்கலாம். நான் வந்து நூறு கிராம் முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையானது போட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அப்படியே தண்ணியில் ஒரு டம்ளர் இதுலேருந்து அளந்து எடுத்து போட்டு மூன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு குக்கரில் மூடி விசில் விட்டுருங்க. அவ்வளோதாங்க, செம்மையாக இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் பொங்கல். என்னோடய டாட்டர்லாக்கு கனடாவில் இருக்கா, போன மாதம் அனுப்பிச்சி விட்டேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. பேத்தி கூட நல்லா சாப்பிட்டா. அதனால் சரி உங்களுக்கும் இதை செஞ்சு காமிக்கலாமேன்னு செய்கிறேன். முந்திரி பருப்பு போட்டுக்கிறேன். பொங்கல் வைக்கும்போது நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. இப்போதைக்கு நான் வந்து இந்த பொங்கலுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு கலந்து விட்டுக்கிறேன். அப்போ தான் நமக்கு கெட்டு போகாமல் நல்லா இருக்கும். அவ்வளோதாங்க. இதை நான் டப்பாவில் எடுத்து வச்சிடுறேன். எப்போ வேணாலும் பொங்கல் பண்ணிக்கலாம். இதே போல் நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.